அந்த அன்பு பிராப்தம் செய்யறதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம்? அன்பா நம்ம பாபாவோட நினைவு வர்றதுக்கு முன்னாடி பாபாட்ட இருந்து எனக்கு என்னெல்லாம் பிராப்தி கிடைச்சது, பிகே ஆனதுக்கு அப்புறம் நம்மளுக்கு பாபா எப்படிலாம் ஹெல்ப் பண்ணியிருக்காரு ஞாபகம் இருக்கா இல்லையா? ஏதாவது கொஞ்ச நாச்சும் உதவி செஞ்சாதான் நம்ம கிளாஸ்க்கே வருவோம். எந்த ஹெல்ப்பும் பண்ணலன்னா நம்ம வருவோமா? எது ஏதாவது அனுபவம் கிடைச்சிருக்கோம்ல. பிராப்தம் முதல்ல பிராப்தத்தை நினைங்க, அதுக்கப்புறமா ஸ்நேகம் வரும் அவர் மேல. தேர்டு ஸ்டெப்பு யோகா வந்துடும். எப்ப பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே, எப்ப பார்த்தாலும் இந்த இந்த மூணு சி இருக்கிற வரைக்கும் கம்பைண்ட் ஆகுறது ரொம்ப டஃப் தான். அதை தூக்கி போட்டுட்டு என்ன பண்ணணும்? பாபாட்டிருந்து எனக்கு என்ன பிராப்தமாச்சு, எனக்கு பாபா என்ன கொடுத்துருக்கிறாரு, அதான் முதல்ல இருந்து ஆரம்பிச்சார்ல. எங்க இருந்து ஆரம்பிக்கிறாரு? பரந்தாமத்துல பக்கத்து சீட்டு கொடுப்பாரு நம்ம கனவுல நினைச்சு பார்த்தோமா? அங்க இருந்து யோசிச்சு பாருங்க. இந்த தேவதா சொரூபம், பூஜ்ய சொரூபம், இதெல்லாம் பிராப்தம் தான் நம்மளுக்கு. இந்த பிராப்தத்தை முதல்ல நினைச்சா பாபா மேல என்ன வரும்? அன்பு வரும். அப்புறம் பாருங்க, யோகா வந்து பறக்கும், கீழே இறங்க முடியாது. நம்ம என்ன பண்றோம்? அதை ம- அது சரியா நினைக்க தெரியல. பாபா எப்படி நெருங்குவதை முதல்ல பிராப்தத்தை நினைங்க. பிர- முதல்ல பிராப்தம், ரெண்டாவது ஸ்நேகம், மூணாவது யோகா. கனெக்ஷன் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும்.